இது பாருங்க, கடலையே அப்போ எவ்வளோ உள்வாங்கியிருக்கு பாருங்க. அரிச்சு எடுத்துட்டு இப்போ இந்த பக்கத்தை போக முடியாது, பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க, கம்பு வச்சு பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க.
என்ன சிகந்தர்னா யாரு?
ஏ அது 13ஆம் நூற்றாண்டுல பாண்டியர்களுக்குள்ள பங்காளி சண்டை பெரிய அளவில் போயிட்டு இருந்துச்சு.
தனிப்படை அமைச்சு அந்த இதுக்கு ஆராய்ச்சி பண்றாங்களா?
எதுக்கு திருச்செந்தூர் கடல் அரிப்புக்கா?
அந்த திருச்செந்தூர் கடற்கரை அரிப்பு கூண்டத்தை பாத்தியா?
இதுக்கு ஏன் தனிப்படம்? ஆமா, அது பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கப்பா திருப்பரங்குன்றம் பஞ்சாயத்து. அது என்னதான் நடக்குங்க அங்க.
இல்லை இல்லை இல்லை, அது 2303 300 வருஷம் கோயில் விஸ்வநாதர்.
2300 வருஷம் அதனுடைய ஹிஸ்டரி. காசி விஸ்வநாதர் அந்த மலை மேல இருக்கிறது.
ஆமாம்,
இவ்வளவு காலம் எந்த பிரச்சனையும் இல்லாம திமுக ஆட்சி வராத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
அந்த இது இல்லை, பிரச்சனை இல்லை.
வேலை போயிட்டு இருக்கு.
அது மரம் வெட்டிட்டு இருக்கேன், வாழை தோட்டத்தை ரெடி பண்ணுறேன்.
வயல் எடுத்திருக்கியோ? அந்த இந்த ரூபா அப்படி அந்த ரூபாடா.
கொடிக்கா மரம் இருக்குல்ல, கொடிக்காய் வெட்டி வயல் ஆக்கிட்டு இருக்கேன்.
சரி, பொடிக்கா போட்டிருந்தாங்களோ இதுல?
ஆமாம்.
சரி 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 சரி, அப்படியே விட்டாங்கண்ணா.
ம்
சரி, என்ன வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சே?
ம் ஆமாப்பா, கொஞ்சம் வேலை அதிகமாக சும்மா இருந்தால் பண்ணலாம்.
என்ன விவசாய பணிகள் இழுக்கோ? இது வாழை போட்டால் ஒன்றாட்டம் வந்து அதை பார்க்க வேண்டியிருக்கு என்ன. இப்போ அது மட்டும் இல்லை ஜினி, டெய்லி வந்து பார்த்தாலும் விவசாயிகளுக்கு அதுக்கான ஊதியம் கிடைக்கிறது இல்லை.
ம் உண்மை.
ஆ ஆயா பேயா கஷ்டப்பட்டு பார்த்தா வேறு அந்த பக்கத்தில் தோட்டம், நம்ம தோட்டம் தான்.
ம்
ரொம்ப ரேட்டு, தார் ரேட்டு ரொம்ப கம்மியாக கேட்காப்புல. செலவு பண்ணதை விட ஒரு 20 ரூபா எக்ஸ்ட்ரா தரேன்றாப்புல. செலவு அப்போ ஒரு வருஷம் நம்ம செலவு பண்ணியிருக்கிறோம். ஒரு தாருக்கு வந்து நம்ம 50 ரூபா செலவு பண்ணுறோம், 60 80 ரூபா செலவு பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. அதை விட ஒரு 20 ரூபா தான் அதிகமாக தரேன்றாப்புல. அது அந்த செலவு பண்ணதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிருது பத்தியா, ஒரு வருஷம் காத்திருந்து.
ஆமாம் ஆமாம்.
சரி, என்னங்க?
ஆ திருச்செந்தூர் போனியா இப்போ ரீசெண்டா?
ஆமாம்,
என்ன கடல் நல்லா அரைச்சி கிடக்கு பாத்தியா?
இல்லை எவ்வளோ தூரம் வந்துருக்கு தெரியுமா? நேற்று நான் போயிருந்தேன் திருச்செந்தூருக்கு, அது வீடியோ கூட எடுத்து வந்திருக்கேன், நான் போடுறேன் பாரு. மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம், இந்த சண்முகர் மண்டபத்துக்கு உள்ளே போகிற பாதை இது. நான் ஒரு மாதம் இருக்கும், ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட நான் வந்துட்டு போனேன் அந்த பாதைக்கு. அப்படியே பாருங்கள், இந்த படி வழியாக தான் நம்ம கடற்கரைக்கு இறங்குவோம். கடற்கரைக்கு இறங்கி இது பாருங்கள், கடலையே அப்போ எவ்வளோ உள்வாங்கியிருக்கு பாருங்க. அரிச்சு எடுத்துகிட்டு இப்போ இந்த பக்கத்தை போக முடியாது, பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க, கம்பு வச்சு பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க தெரியுதா? அந்த பக்கம் போய் குளிக்கவே முடியாது, அந்த பக்கம் போய் குளிக்க முடியாது. கடல் வந்து ரொம்ப அரிச்சு குளிக்கிறதுக்கு இடமே இப்போ ஐயா கோயில்கிட்ட தான் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. இங்கே பாருங்கள், அப்போ ரொம்ப அரிச்சிட்டு இங்கே பாருங்கள், இந்த சைடெலாம் பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு கடல் அரிச்சு ஏறி வந்துட்டு பார்த்தீங்களா? நாழிக்கிணறு கிட்ட அப்படியே நெருங்க ஆரம்பிச்சிட்டு கடல் மோசமான நிலைக்கு போயிட்டுருக்கு. ஏதோ ஒரு தப்பு நடந்துட்டு இருக்கு, என்னன்னு தெரில. கடல் இயற்கை தன்னுடைய மாற்றத்தை காமிச்சிட்டு இருக்கு.
அரிச்சு மண் மேடு அப்படியே தெரியுதா உங்களுக்கு? அந்த இடத்துல அந்த ஓரத்தில் பாருங்க, அந்த இது வச்சிருக்கா பேரிகேடு பக்கத்தில் அரிச்சு கிட்டத்தட்ட அந்த மண் திட்டு வந்து ஒரு 6 அடி ஹைட்டில் இருக்குது. அந்த மண் வந்து 6 அடி ஹைட்டில் அரிச்சிருக்கு. அப்படி இதுலலாம் ஏப்பா எவ்வளோ தூரத்தில் நம்மளாம் உட்காந்து மக்கள் இதில் குளித்த இடம் இது. கல் எப்படி கிடக்கு பாருங்க, பூரா பாறை கல் அரிச்சு கடல் அப்படியே உள்வாங்கி வெளியே தள்ளிட்டு கடல் கடல் ரொம்ப மோசமாயிட்டு பாருங்க. அப்படி தெரியுதா கடலில் இப்போ இந்த சைடு கோயிலை ஒட்டி எவ்வளோ மக்கள் குளித்த இடம், இந்த படிவிலே இறங்கி எவ்வளோ மக்கள் குளித்த இடம். இப்போ உள்ளே போகிறக்கே பர்மிஷன் இல்லை, பேரிகார்டு வச்சு தடுத்து வச்சுருக்காங்க, கம்பி போட்டு தடுத்து வச்சுருக்காங்க. பாதிக்கு பாதி அரிச்சிட்டுச்சு. நீ நம்ம முதல் படி இருக்குல்ல, அதுல இறங்கினோடனே நேரம் கடலுக்கு போயிருவோம்ல. இப்போ அந்த முதல் படியை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அது என்ன காரணமா சொல்றாங்க?
அந்த தூண்டில் பாலங்காங்க ஆமா,
அமளி நகர்ல. சரி சரி.
திருப்பரங்குன்றத்தை பாத்தியா?
ஆமா, அது பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கப்பா திருப்பரங்குன்றம் பஞ்சாயத்து. அது என்னதான் நடக்குங்க அங்க.
இல்ல இல்ல இல்ல, நான் இல்ல, முதல் படையில முதல் படை திருப்பரங்குன்றம்,
சரி, அதை முடிச்சிட்டு
ரெண்டாவது படை வந்து திருச்செந்தூர்.
சரி
இந்த ரெண்டு படம் முதல்ல காலியாகும், முடிக்கணும்.
அதை முடிக்கணும். இப்போ ஒவ்வொன்றா அழிச்சிட்டு வருவாங்க. மொத்தமா அழிக்க, மொத்தமா கை வச்சா மக்கள் கொந்தளிச்சிருவாங்கல்ல, அதனால ஒவ்வொன்றா அழிக்கலான்ற முடிவுக்கு வந்துட்டாங்க.
ஒவ்வொரு மொத்தமா
ஏன்னா சரி சரி சரி, ஒவ்வொன்றா முடிச்சிட்டாங்கன்னா பெரிய இஷ்யூ ஆகாது.
6 படையில 2 படை முதல்ல காலியா
அதுக்கான ஏற்பாடு தான் அப்போ முழுசா நடக்கும். திருச்செந்தூர்லாம் கிட்டத்தட்ட கடலுக்குள்ள அனுப்புறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
பண்ணாங்க.
அதாவது திருச்செந்தூரா கடலுக்குள்ள அனுப்பிட்டேன்னா உனக்கு இந்த சைடு வந்து பெரிய அளவுல ஒரு சைடு மாற்றங்கள் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் திருச்செந்தூரும் குலசையும் தான். அப்ப அந்த ரெண்டையும் முடிச்சிட்டோம்னா அவங்களுடைய வேலை ஈஸியாயிரும்ல, மிஷினரிகளினுடைய வேலை ஈஸியாயிரும். அதுக்கு இந்த திமுக அரசு வந்து பெருமளவுல சப்போர்ட்டா இருக்கு. என்ன அதான்
அதாவது அதுக்கு 6 தனிப்படை அமைச்சு அந்த இதுக்கு ஆராய்ச்சி பண்றாங்க.
எதுக்கு திருச்செந்தூர் கடல் அரிப்புக்கா?
அந்த திருச்செந்தூர் கடற்கரை அரிப்பு.
இதுக்கு ஏன் தனிப்பட அமைச்சு ஆராய்ச்சி பண்ணணும்? இயற்கை கிட்ட நம்ம விளையாடும் போது நம்ம கிட்ட இயற்கை விளையாடும். இதானே இயல்பு.
ஆமா ஆமா.
எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினைன்னு ஒண்ணு உண்டுல்ல, அதானே நடந்துட்டு இருக்கு திருச்செந்தூர்ல.
தூண்டில் பாலம் போட்டு பக்கத்துல அம்மை நகர்னு ஒரு ஊர்ல தூண்டில் பாலம் போட்டு கோயிலை அரிப்பு இயற்கையா உண்டாக்குனது.
இது இது செயற்கையா உண்டாக்குனது, இயற்கையா உண்டாக்குனது இல்ல, செயற்கையா உண்டாக்கு.
இயற்கை இயற்கையா.
சரி, திருப்பரங்குன்றம் பஞ்சாயத்து என்னதான் ஆட்சி கிடைச்சா?
அதாவது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள, அதாவது மனிதன் தோன்றிய ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள கோயில். இப்போ 2300 300 வருஷம் கோயில் விஸ்வநாதர்.
ஆமா, 2300 வருஷம் அதனுடைய ஹிஸ்டரி. காசி விஸ்வநாதர் அந்த மலை மேல இருக்கிறது.
ஆமா,
இவ்வளவு காலம் எந்த பிரச்சனையும் இல்லாம திமுக ஆட்சி வராத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
அந்த இதுல
அங்க மத கலவரமும் இல்லை, ஜாதி கலவரமும் இல்லை. எல்லா மக்களும் அண்ணன் தம்பியா ஒண்ணு மண்ணா புழங்கிட்டு தான் இருக்காங்க. திடீர்னு ராமநாதபுரம் எம்பி, ஆமா சிக்கந்தர் வந்துட்டாரு, ராமநாதபுரம் எம்பி வந்தாரு, கலவரமும் வந்துட்டு, நவாஸ்கனி வந்தாரு, கலவரமும் வந்துட்டு இல்லையா?
சிக்கந்தர் வந்துட்டாரு.
திடீர் திடீர்னு எல்லாம் வருது. என்ன ஓட் பேங்க் அரசியல்.
அது இல்ல, சிக்கந்தர் மலைனா என்ன? சிக்கந்தர்னா யாரு?
ஏ அது 13ஆம் நூற்றாண்டுல பாண்டியர்களுக்குள்ள பங்காளி சண்டை பெரிய அளவுல போயிட்டு இருந்துச்சு. அவங்க அதாவது பாண்டியர்களுக்குள்ள பங்காளி சண்டை பெரிய அளவுல போயிட்டு இருந்ததை பயன்படுத்தி முகமதியர்கள் உள்ள வந்து படையெடுத்தாங்க. அவர் யாரு? அலாவுதீன் கில்ஜியா?
ஆமா ஆமா ஆமா.
அலாவுதீன் கில்ஜி படையெடுப்புல மாலிக் கபூர்ன்றவர் தான் வந்து இங்க தென் தமிழகத்தை சூறையாடினது, தமிழ்நாட்டை தென்னிந்தியாவை சூறையாடினது அந்த மாலிக் கபூர். இது வந்து எப்படின்னா 1365ஆம் நூற்றாண்டு, 1365ல இதெல்லாம் நடந்தது. அதாவது 13ஆம் நூற்றாண்டு பிற்பகுதி வரைக்கும் இந்த பிரச்சனைலாம் ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே அந்த மாலிக் கபூர் வந்து மறுபடியும் அலாவுதீன் கில்ஜியை கொண்டுட்டு அந்த ஆட்சியை பிடிச்சி அவங்களுக்குள்ளே உள்நாட்டு கலவரமாகி பாண்டியர்களுக்குள்ள என்ன பிரச்சனை வந்துச்சா, பங்காளி பிரச்சனை வந்துச்சு, அதே மாதிரி அவங்களுக்குள்ள ஒருத்தன் குடும்பத்தை ஒருத்தன் கம்ப்ளீட்டா அழிச்சு ஆட்சியை பிடிச்சிட்டு இருந்தான்.
ஆ சரி.
அதுக்கப்புறம் தான் சுல்தான், டெல்லி சுல்தான்களுடைய படையெடுப்பு. இந்த டெல்லி சுல்தானுடைய படையெடுப்புல தான் இவர் யாருன்னா சிக்கந்தர்.
ஆ சரி.
அந்த டெல்லி சுல்தான் படையெடுப்புல ஒரு படையில வழிநடத்தின நபர், ஒரு முக்கியமான நபர்னு வச்சுக்கோங்க. அந்த அவருடைய இதுதான் அந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க. இதுக்கு என்னன்னா இந்த டெல்லி சுல்தானுடைய ஆட்சி முடிவு கொண்டு வந்து யாருன்னா விஜயநகர பேரரசு படையெடுத்து தான் அன்றைய காலகட்டங்களை இவங்களுடைய ஆட்ட ஓட்டங்களை அடக்கி இங்க உள்ள அந்த ஆலயங்கள் மூடப்பட்டிருந்த ஆலயங்கள்லாம் புனரமைச்சு சீரமைச்சு அதை வழிபாட்டு தலங்களா கொண்டு வந்து அதை கட்டமைச்சு கொண்டு வந்தது. புரியுதா உனக்கு?
ஆமா ஆமா.
பாண்டியர்கள் காலங்கள் முடிஞ்ச உடனே இந்த முகமது
அதுக்கு முன்னாடி அந்த மலைலாம் இருந்துச்சு, அந்த கோயிலாம்
எல்லாமே இருந்துச்சு. இது வந்து 2300 வருஷம்ன்றது எப்பன்னு பாத்துக்க, இன்றைய கிட்டத்தட்ட இஸ்லாம் தோன்றதுக்கு முன்னாடி.
இஸ்லாமா தோன்றதுக்கு முன்னாடிங்க.
அதனா
இஸ்லாம் எப்படி 800ல தான் தோணுச்சுண்ணே. 800.
எல்லாம் இஸ்லாமுடைய லைஃப்னு பார்த்தோன்னா உனக்கு 1500 வருஷம் தான் ஆச்சு. நபிகள் ஸல்லல்லாஹு வருகைக்கு பின் தானே இஸ்லாம். அவருடைய போதனைகள், நபிகள் ஸல்லல்லாஹுடைய போதனைகள் தானே இஸ்லாம். அவர் சொன்ன வழிபடி நடக்கணும், அவருடைய வழிபாட்டு இதுங்க. இதுதானே உனக்கு அந்த தோற்றம்ன்றது நம்ம அதானே குறிப்பிட. இப்ப ஜீசஸ்னு ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் தான் கிறிஸ்தவம். புரியுதா உனக்கு? ஆனா இவங்க என்னன்னா
சிலப்பதிகாரத்துல இந்த இது சொல்லியிருக்காங்களே.
ஆமா, சிலப்பதிகாரத்திலே அந்த திருப்பரங்குன்றம்
மலை அடிவுல கண்ணகியே போயிருக்கான் குறிப்பிடப்பட்டிருக்கு.
போயிருக்கான், அந்த இது குறிப்பிடப்பட்டிருக்கு. இது என்ன, நம்ம மக்கள்ல வந்து அரசியல்வாதிகள் அரசியல் லாபத்துக்காக மத கலவரத்தை தூண்டி விடுறதுக்கான வேலைகளை ஒட்டுமொத்தமா பண்ணிட்டு இருக்கிறான்றது மட்டும் நம்மளுக்கு தெளிவா தெரிய வருது.
அதாவது அது வந்து இப்போ வந்து திருப்பரங்குன்றம் மலை இல்லாம சிக்கந்தர் மலை ஆயிடுச்சுன்னா
சிகந்தர் மலை நான் என்ன சொல்லுவேன், இவ்வளவு நாளா அந்த தர்கா அங்கதான் இருக்கு.
சிக்கந்தர் இருக்கு.
சிகந்தர் யாருன்னு நம்ம இப்ப தானே சொன்னேன். இவ்வளவு நாளா அந்த தர்கா அங்கதான் இருக்கு, இவ்வளவு நாளா குழப்பமும் இல்லை. எப்பன்னா திமுக ஆட்சிக்கு வராத வரைக்கும். அப்ப இப்ப ரெண்டாவது எலெக்ஷன் வேற நெருங்கிட்டு இருக்கு உனக்கு. அப்ப என்ன பண்ணணும்?
சிறுபான்மை ஓட்டு தான் ஆகணும்.
ஏன் திமுக ஏற்கனவே மக்கள் மேல அதிருப்தி அதிகம்,
ஓட்டம் சிறுபான்மை ஓட்டம் இல்லைன்னா
அந்த சிறுபான்மையினர் ஓட்டை ஒருங்கிணைக்கணும். அதுக்கு 1-2 அல்லு சில்லுகளை உள்ள வச்சு தூண்டும். இப்ப அங்க எவன் மதுரையில எவனோ ஒரு அட்வொகேட் வந்து பன்றி அவதாரத்தை முன்னிட்டு எனக்கு ஒரு வழிபாட்டு முறை இருக்கு, அதை நான் அந்த மலை மேல வச்சு பண்ணுவேன்றான். இப்ப அப்படி பண்ண என்ன
முதல் தான்.
பெரிய மத பிரச்சனை வரும் இல்லையா? ஆனா அது வந்து இவங்க அமைதியா இரு, அதாவது
இந்துத்துவ புனிதத்தை அழிக்கிறதுக்கு என்னமோ
அழிக்க நீங்க நினைக்கும் பொழுது அப்ப அதற்கான எதிர்வினை ஆற்றுவாங்கல்ல, அதை சமாளிச்சு தானே ஆகணும். அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு தானே ஆகணும்.
மதுரையே ஒரு என்னன்னா ஏதென்ஸ், தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் மதுரம்பாங்க.
மதுரையினுடைய வரலாறுன்றது
மதுரை தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் தெரியுமா?
ஆமா,
பழைய கால கோயில் அங்கதான் இருக்கும் தெரியுமா?
அதாவது மதுரையினுடைய வரலாறும் நீண்ட நெடியது. அங்க பாண்டியர்களுடைய ஆட்சி துவக்கமும் அங்கதான், முடிவும் அங்கதான்.
அங்கதான்.
தமிழர்களுடைய வரலாறு பெரும்பாலும் மதுரையை பேஸ் பண்ணி தான் இருக்கும். உண்மையா இல்லையா? இன்னைக்கு அந்த மதுரைக்குள்ள திருப்பரங்குன்றம், அதுவும் திருப்பரங்குன்றம் கோயிலுங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த சிலப்பதிகாரம் அனைத்துலயும் அது பேர் பெற்றது.
ஆறுபடியில முதற்படாங்க.
முதல் படை திருப்பரங்குன்றம்.
ஒரு மக்களுடைய எண்ணங்களை வந்து இது பண்ண சிதைக்காங்க.
சிதைக்காங்க பத்தியா? அப்போ அதற்கான, ஆனா இதுக்கெல்லாம் வந்து திமுக கண்டிப்பா இதுக்கான இந்த பாவத்துக்கான சுமையை சுமந்துதான் ஆகணும்.
அது அவங்களுக்கே தெரியலையா நம்ம பண்றது பெரிய பாவம், இந்துக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய கொடுமை.
எனக்கெல்லாம் திருச்செந்தூரை நேத்து தான் போயிருந்தேன் திருச்செந்தூருக்கு, ரத்த கண்ணீரே வந்துட்டு போ. எவ்வளோ மோசமா பண்ணி வச்சிருக்காங்க. அது எப்படி சீனி அந்த கடல் அரிப்பு இனிமே இயற்கையை தடுக்க முடியல சீனி. நீங்க அதுகிட்ட சேட்டை பண்ணும்போது அது அதோட சேட்டையை காட்ட தானே செய்யும். அது பயங்கரமா ஏறி வந்துட்டு இருக்கு கடல் அரிப்பு.
தூண்டில் பாலம் தேவைதானா? அது கோயில் பக்கத்துல.
இதெல்லாம் முதல்ல ஒரு நல்ல படிச்சு இருக்கலாம், இல்லாட்டினா ஒரு படிச்சவன் வழி நடத்திருக்கணும்.
இது வந்து திட்டமிட்டு சரியா இருக்கலாமா?
ஒரு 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 ப்ராக்டிக்கல் ரொம்ப சிம்பிள் தான் சீனி. ஒரு பாத்திரத்துல தண்ணி இருக்கு, தண்ணிக்குள்ள நீ கல்லை தூக்கி போடுற, அப்ப அந்த தண்ணி என்ன ஆகும்?
மேலே
பாத்திரத்தை விட்டு வெளியே குதிக்கும். அதே தான் இங்க நடந்திருக்கு. கடலுக்குள்ள கல்லை தூக்கி நீ இறக்குற, அளவுக்கு அதிகமான கல்லை நீ இறக்கும் பொழுது அந்த தண்ணியினுடைய போக்குவரத்து பாதையை மாத்தும்ல அது. இப்ப திருச்செந்தூர் அழிஞ்சு போச்சுன்னா என்ன ஆகும்? தமிழர்களுடைய பெரிய வரலாறு அது.
முருகர் தான் நம்மளுடைய கடவுளுங்க.
தமிழ் கடவுள் முருகனுடைய ஆலயத்தை அழிச்சு நீ என்ன பெரிய லாபத்தை பாத்துற போற சொல்லு? இந்த இப்போ திடீர்னு சுனாமியோட ஒரு முருகன் கோயில், அது எங்க சென்னை பக்கத்துல நல்ல ஊரப்பா மகாபலிபுரத்துல ஒரு முருகன் கோயில கடலுக்குள்ள இருந்து கண்டுபிடிச்சாங்களே.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் திருச்செந்தூர் முருகன் கோயில அந்த மாதிரி கண்டுபிடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும் நினைக்கிறேன்.
இன்னும் விட்டா இன்னும் ஒரு 6 மாசம்
அப்படிதான் வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா காலி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முட்டா பையில மக்களுக்கு எப்பதான் புரிய போதோ தெரியல. ஓ என்ன அது எப்போ புரியுதோ அப்பதான் இவங்க திருந்தி வாழ்ந்தா உண்டு. அதாவது மொத்தத்துல சிக்கந்தரும் ஒரு வகையில பார்த்தா கொள்ளைக்காரன் தானே.
கொலைக்காரன் தானே.
தமிழ் இந்தியாவை தென்னிந்தியாவை கொள்ளையடிக்க வந்தவன் தானே சிக்கந்தர்.
கொள்ளையடிக்க அந்த
அது எனக்கு இது என்ன மாதிரியான ஒரு போக்குன்னே தெரியல.
சரி.
பார்ப்போம். இந்த தேசிய கொடியை எரிச்சவங்களுக்கு சுதந்திர தினத்தை கருப்பு தினம்னு சொன்னவங்களுக்கு இங்க தெருவுக்கு தெருவு சிலை. tamilnadu எதை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. தேச துரோகிகள், தேசத்தை கொள்ளையடிச்சவன், அயோக்கியத்தனம் பண்ணவன் எல்லாம் இங்க கடவுளா மாறிடுதான். என்னத்த சொல்லன்னு தெரியலப்போ.
இந்த கம்பு கட்டாக
இது அது ரொம்ப பெருசாக இருக்குமே. அவன் பார்த்துக்க, நீ தான் சமக்க போற.
மத்தியில் விவசாயி விவசாயிங்க.
ம்,
ஆனால் விவசாயம் பற்றி பார்த்தா தான் அதோடைய கஷ்டம் என்னன்னு தெரியும்.
அது நாக்கு தள்ளுதப்பா.
சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கவும் விவசாயம் மாதிரி அதான் பெருக்க.
சீனி ஒன்றும் இல்லை, நீ இந்த வாழையை நான் இப்போ உனக்கு போகும்போது காட்டுறேன் பாரு. எனக்கு எப்படியும் ஒரு வாழைக்கு குறைஞ்சது 60 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் செலவாயிருக்கும். இப்போ தாறு விலை இல்லை, எவ்வளோ கேட்காங்கன்றா 100 ரூபாய்க்கு போக முடியுது. இப்போ எனக்கு அது பெரிய டென்ஷன் ஆகுது எனக்கு. அது இப்போ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு ஒரு வருஷம் பாடுபட்டது வீணாக போயிருமோன்னு பயமா இருக்கு. தாறு விலை இல்லைன்னா அந்த விவசாயத்து மேலே இன்ட்ரெஸ்ட் போயிரும்ல.
ஆமாம், எங்க கூட
முள்ள ஓரமாக போடு. இந்த வயலை அழிச்சு எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, இது ஒரு 800 கன்று போடலாம் பார்த்துக்க.
எத்தனை மழைப்படுது?
இது பத்தரை
ஏன்னா பத்தாயிரம்னா என்ன பண்ணலாம்?
என்ன
என்ன 1200, 1100.
அதான் சொல்லுவேன். ஒரு 1000லேருந்து 1000த்துக்குள்ளே வரும். பார்ப்போம், பழுது கிழுது எல்லாம் போக எவ்வளோ வரும்னு பார்க்கணும்.
இந்த டைம் போடலாமா இல்லைண்ணா? தண்ணி ஓரளவுக்கு.
ம், மாசியில் போட்டணும். மாசியில் போட்டோன்னு வச்சுக்கோங்க.
ம் சரி, ஆஃப் பண்ணி விடு.